அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் செய்த தரமான சம்பவம், முக்கிய வீடியோ வெளியிட்ட உள்துறை அமைச்சகம். குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்கள் மற்றும் புதிதாக kuwait வரும் வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கை, மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து ஃபர்வான தீ விபத்து சம்பவம், ஒருவர் உயிரிழந்தார், 4 பேர் படுகாயம். அடுத்து பங்களாதேஷிகளின் அட்டகாசம். அடுத்து kuwait வரும் வெளிநாட்டவர்களுக்கு ஏர்போர்ட் சம்பந்தமான ஒரு மிக முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait நாட்டின் பாதுகாப்பை பேணுவதற்கும் பொது ஒழுக்கத்தை வலுப்படுத்துவதற்கும் அதன் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக பொது பாதுகாப்பின் உதவி துணைச் செயலாளர் மேஜர் ஜெனரல் ஹாமித் அல் துவைசின் மேற்பார்வையில் குவைத்தில் உள்ள கெப்து பகுதியில் நடத்தப்பட்ட அதிரடியான செக்கிங்கில் 611 மதுபான பாட்டில்கள், 5 லிட்டர் எத்தனால், தடை செய்யப்பட்ட மாத்திரைகள், 16 தேடப்படும் வாகனங்கள் என அனைத்தையும் இந்த அதிரடியான செக்கிங் மூலம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. இதில் சம்பந்தப்பட்ட அரபியர்கள் மற்றும் ஏசிய நாட்டை சேர்ந்த அனைவரையும் கைது செய்து விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளது உள்துறை அமைச்சகம். மேலும் இந்த செக்கிங் ஆனது குவைத்தில் உள்ள 6 கவர்னரேட்டுகளிலும் தொடரும் என குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். kuwait நாட்டில் இந்த மாதம் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் போதைப் பொருளுக்கு எதிராக கடும் சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதாவது தடை செய்யப்பட்ட பொருளை கடத்துவது, விற்பனை செய்வது இது போன்ற குற்றங்கள் செய்து பிடிபட்டால் ஆயுள் தண்டனை முதல் மரண தண்டனை வரை விதிக்கப்படும் என புதிய சட்டத்திற்கு குவைத்தின் மன்னர் ஷேக் மிஷால் அல் அஹமது ஜாபுல் சபா அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனால குவைத்தில் உள்ள நம்பாளுங்க, அதுபோல புது விசாவில் kuwait வருபவர்கள் அனைவரும் குவைத்துடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணினால் மட்டுமே நாம எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் குவைத்தில் இருக்க முடியும். அதுபோல குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பது, அவர்களுக்கு உதவினால் கூட உங்களுக்கும் கடும் தண்டனை விதிக்கப்படும். அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, kuwait வரும்போது மருந்து மாத்திரைகளை கொண்டு வரலாமான்னு கேட்டிருந்தாரு. கொண்டு வரலாம் ப்ரோ, ஆனால் தூக்க மாத்திரைகளை கொண்டு வர தடை உள்ளது. மற்றபடி சுகர் டேப்லெட்டு, பிபி டேப்லெட் இது போன்ற மாத்திரைகள் அதற்கான ரிசிப்ட் ஒன்று கொண்டு வந்தால் மாஃபி முஷ்கில, பிரச்சனை இல்லை. அதுபோல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான தகவல், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தகடு தாயத்து இவைகளை கொண்டு வருவதும் kuwait சட்டப்படி குற்றமாகும். kuwait மட்டும் கிடையாதுங்க, Saudi Arabia, Dubai, Qatar, Bahrain, Oman போன்ற GCC நாடுகளுக்கும் இந்த தாயத்து தகடுகளை கொண்டு செல்ல தடை உள்ளது. அதனால kuwait மற்ற பேர் அரபு நாடுகளுக்கு செல்வதற்கு முன் இது போன்ற அரபு நாடுகள் தடை செய்த பொருட்களை கொண்டு வராதீங்க. அதுபோல மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த ஒரு மிக முக்கியமான தகவல், ஃபர்வனா பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று பிற்பகல் ஏற்பட்ட தீயினை ஃபர்வனா மற்றும் சுபான் தீயணைப்புத்துறை வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயினை அணைத்தார்கள். இந்த தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் 4 பேர் காயமடைந்துள்ளதாக தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. மரணித்திற்காக பிரார்த்தனை செய்யுங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதுபோல காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையும் பிரார்த்தனை செய்யுங்க. அடுத்த தகவல், kuwait அரசு என்னதான் அதை செய்யாதீங்க இதை செய்யாதீங்கன்னு புதிய புதிய சட்டத்தை போட்டாலும் சில வெளிநாட்டவர்கள் அதை காது கொடுத்து கேட்கிற மாதிரி தெரியலைங்க. இந்த வீடியோ பாருங்க. குவைத்தின் மிக முக்கிய ஸ்டேடியமான ஜாபர் ஸ்டேடியத்திற்கு முன்னாடி பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்கள் கூவி கூவி காய்கறி, சப்பல் மற்றும் யூஸ்டு வீட்டு உபயோகப் பொருட்களை இல்லீகலாக விற்கிறாங்க. இப்படியெல்லாம் செய்வது என்பது kuwait சட்டப்படி குற்றமாகும். இந்த மாதிரி வியாபாரம் செய்பவர்கள், அவரிடம் பொருள் வாங்குபவர்கள் காவல்துறையிடம் சிக்கினால் அவ்வளோதான், சீத ஒதி மக்ஃபர் நேராக பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஐயோ அம்மான கத்துனா கூட விட மாட்டாங்க. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க பங்களாதேஷ்கார மாதிரி தெருவோரம் வியாபாரம் செய்யாதீங்க.
அந்த பொருளை வாங்காதீங்க. குவைத்தோட சட்டத்திட்டத்தை முழுசாக மதித்து நடங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட்டுக்கு விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் சேர்த்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 18,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 41 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். தூத்துக்குடி டு kuwait 24,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு தூத்துக்குடி 59 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 28,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 52 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 19,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 59 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 18,500 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 39 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 89 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 55 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 20,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 56 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 292 ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 1000 ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 44 தினார் 388 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 40 தினார் 704 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸை பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.